தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விதமான கோச்சார ரீதியான பலன்களையும் நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இது ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாங்க. ஜோதிட ரீதியான வழிகாட்டியாக நமது வீடியோக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு மேலே ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை அதில் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ வந்து ஒரு பேக்கப் சேனலாக உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த சேனலில் வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதி இருக்கும். அதில் நீங்கள் சாப்டர் பகுதி யூஸ் பண்ணி உங்கள் ராசி பலன்களை டைரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நமது விருச்சிக ராசி நண்பர்கள் கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நமது ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் ஆதரவு தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமைது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினக்கும் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. I wish you many more happy returns of the day from today for our birthday wishes எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ராசி அதிபதியும் குருவும் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு சேர்க்கை பெற்று ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையை செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. குறிப்பாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மனதிற்கு விரும்பிய வகையில வேலைவாய்ப்பு கிடைத்து நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பில் நிறைந்த ஒரு பொன்னான நாள். ஒரு நிரந்தரமான பர்மனன்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ண மாட்டோம்னுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சட்டுன்னு கொஞ்சம் கோவம் வருங்க. அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தடைகள்லாம் இத்தனை நாள் இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மறைந்து இன்றைய தினம் உங்கள் காரியங்களே சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த வாசனை திரவியங்கள் மீதான சென்ட் மாதிரியான பொருட்கள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க தனியா செயல்படுறதை விட கூட்டா செயல்படும் போது இன்னும் நிறைய வெற்றிகள் கிடைப்பதை நீங்கள் காண முடியும்.
புதிய நபர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. அது உங்களுக்கு மனதிற்கு ஆனந்தத்தை உருவாக்கி தரும். அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது கூட வேலை செய்யக்கூடிய அன்பர்களிடம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். விவசாயம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இன்றைய தினம் மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி வைத்து அது மூலமாக நீங்களும் நிம்மதி பெற்று மற்றவர்களும் சந்தோஷப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள், ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். நீங்க ஆசைப்பட்டபடி உயர்கல்வியை படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வியாபாரிகளுக்கும் நல்ல அதிகப்படியான வளர்ச்சி இன்றைய தினம் உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க காண முடியுங்க. எனவே புதிதாக ஏதாவது முயற்சிகள் மேற்கொள்ளணும் அப்படின்னா வியாபார ரீதியாக கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இப்பொழுது திருமண தடை விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க வீட்டுல உங்களுக்காகவோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க நீங்க தயங்காம செய்யலாம். அது குறித்த நல்ல செய்திகள், திருமணம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இதுங்க. மேலும் தடைகள் எல்லாம் உடையக்கூடிய ஒரு நேரம் இது. அதனால சுபகாரியங்கள் கைகூடும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சொந்த வீடு கட்டுறது ஒரு கனவா வச்சிருக்கீங்கன்னா அந்த மாதிரி கனவுகள் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேருங்க. சொந்தமாக வீடு கட்டக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. புதிதாக உங்களது சுய சம்பாத்தியத்தில் ஏதாவது ஆசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது கைகூடி வந்துள்ளது. ஸோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை மிஸ் பண்ணாம நீங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. பெரும்பாலான வகையில உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்க கருத்துக்களுக்கு கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு உங்களுடைய கருத்துப்படி நடந்து கொள்வாங்க. எனவே உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வருமானம் மிக திருப்தியாக இருக்கும். சில மிகப்பெரிய செல்வாக்கு விஐபிகளுடைய ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் உண்டுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற உங்களது காதலரானவர் உங்களை வெறுத்தாலுமே நீங்க வந்து அவர் மீது அன்பு காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையில நீங்க திரும்ப வந்து வெறுப்பை காட்டக்கூடாது. அதை நீங்க சரியாக நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. காதல் வாழ்க்கையில உங்களுடைய உண்மையான அன்பை நீங்கள் காட்டினால் பிரதிபலன் இல்லாத அன்புக்கு விரைவிலேயே நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரும். ஸோ உங்க காதலை காட்டுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கஷ்டப்பட்டு நீங்க சேர்த்த செல்வம் வந்து சேமிப்பு நீங்க பண்ணியிருந்தா தான் உங்களுக்காக வேலை செய்யும் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி சேமிப்பினுடைய ஆஹ் தரத்தை வந்து அதிகரித்துக் கொள்ள நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி புதிதாக சேவிங்ஸ் குறித்த விஷயங்களை நீங்க யோசனை பண்ணி இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு நேரம் இப்பொழுது வந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க எவ்வளவுதான் வந்து தவறான சில விஷயங்கள் செய்தாலும், தவறான வார்த்தைகள் பேசினாலும் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு எல்லா விதமான நடவடிக்கைகளும் நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையானவர் திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் நல்ல இனிமையான இன்னொரு பக்கத்தை அவரிடமிருந்து நீங்கள் காண முடியும். அந்த மாதிரி காட்டுவாருங்க. அதனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையை பார்த்து நீங்களே வந்து சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய புதிய முயற்சிகள் உங்களுக்கு தேடி வருங்க. நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உங்களது இல்லற வாழ்க்கையில் நல்ல நன்மைகளை பெற முடியும். ஆசைப்படி பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும். நல்ல ஆதரவு பெருகும். அசைய சொத்துக்கள், வருமானம் எல்லாமே நீங்க சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் மனதிற்கு சந்தோஷம் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில வந்து சேருங்க. அதனால இயல்பாகவே கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உருவாவாங்க. மேலும் சென்ட் மாதிரியான சில வாசனை திரவியங்கள் மீது அதிகமான ஆர்வம் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. குறிப்பாக விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் நீங்கள் தேடி வரும்போது அதை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்ல மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மனதில் வந்து பாசிட்டிவான எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய தேவைகளை கூட நிறைவேற்றி வைத்து நீங்கள் கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் விவசாயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க எந்த காரணத்தை கொண்டும் கூட இருக்கக்கூடிய நண்பர்களிடம் சண்டை போடக்கூடாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. அலுவலக பணிகள் அது மூலமாக அழகாக மாறும். சில விஷயங்கள் வந்து நீங்களே தனியாக இழுத்து போட்டுட்டு வேலையை செய்து அது வெற்றி கிடைக்கிறதுக்காக கஷ்டப்படுறதை விட கூட்டு சேர்ந்து நீங்க செய்யும் போது அதிகமான வெற்றிகள் விரைவிலேயே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ கூட்டு சேர்றதுக்காக இந்த தினம் ட்ரை பண்ணி பாருங்க, சக்சஸ் ஆகும். பெரும்பாலான தடைகள் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க முயற்சி செய்து பார்த்தால் தான் தெரியும். தடைகள் விலகக்கூடிய நேரம் இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் வரவேற்கப்படுகின்றனங்க. மேலும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன். மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லையும் வந்துடும். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை அதில் பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த வீடியோவில் ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நாங்கள் அப்டேட் பண்ண இருக்கிறோம். அதில் உங்களுக்கு நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் லிங்க் வந்து கொடுத்துருக்கோங்க. சாப்டர் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை டைரக்ட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு thank you friends, have a wonderful Friday.